வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். பெரம்பூர் தொகுதியில் கழக ஆட்சியின் பத்தாண்டுகால சாதனைகளை விளக்கும் 71 தண்ணீர் பந்தல் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh திறந்து வைத்து துவங்கி வைத்தார். சென்னை மே 12 கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஆர்கே நகர் பெரம்பூர் தொகுதிக்குட்பட்ட 71 இடங்களில் கழக ஆட்சியின் பத்தாண்டுகால சாதனைகளை விளக்கும் குடிநீர் பந்தலை மாவட்ட கழக செயலாளர் RS Rajesh ribbon வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர் வழங்கி துவங்கி வைத்தார்.
இவருக்கு இணை இங்கு இவரடா, இவர் கரம் கொடுத்திடும் கரமடா. அகம்புறம் இருகுணம் இல்லையே, பல ஆயிரம் தாய்களின் பிள்ளையே. தமிழ்நாட்டை உயர்த்த முன்னிலை நிறுத்த தடைகள் தகர்த்த எங்கள் தலைவன், பல கோடி பேரின் முதல்வன். தலைவா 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 தலைவா, பல கோடி பேரின் முதல்வன், பல கோடி பேரின் தலைவன். இவருக்கு இணை இங்கு இவரடா, இவர் கரம் கொடுத்திடும் கரமடா.
பல நேசிக்கின்ற நல்ல குணம், நல்ல குணம் கொண்டவர். நிலவ போல ஒளி வீசும், ஒளி வீசும் முகம் பெற்றவர். ஐயா மூவேழு வள்ளலின் முழு உருவம், முழு மூச்சாக தோள் தந்து துணை வருவோம். ஐயா மூவேழு வள்ளலின் முழு உருவம், முழு மூச்சாக தோள் தந்து துணை வருவோம். பற்றி எரியும் தீயாய் சுற்றி வளைத்த போதும் வெற்றி வாகையோடு கழகம் கட்டி காத்ததாரு. பற்றி எரியும் தீயாய் சுற்றி வளைத்த போதும் வெற்றி வாகையோடு கழகம் கட்டி காத்ததாரு. ஐயா எடப்பாடி யாரு, இங்கு இவர் போல யாரு? ஐயா எடப்பாடி யார், இங்கு இவர் போல யாரு? கழகத்தின் வேறென ஊர் சொல்லும் பாரு. தொண்டனாக நின்று பின்பு வென்று கழகம் உயர உழைக்கும் தலைவன். தொண்டனாக நின்று பின்பு வென்று கழகம் உயர உழைக்கும் தலைவன். எடப்பாடி யாரு, இங்கு இவர் போல யாரு? ஐயா எடப்பாடி யார், இங்கு இவர் போல யாரு? கழகம் உயர உழைக்கும் தலைவன், கழகம் உயர உழைக்கும் தலைவன்.